வாங்க வணக்கம், உங்கள் நவீன் டெக்ஸ் madurai. இதோ 1000 புட்டாவில் டார்க் கலர் மேட்சிங், 580 ஃப்ரீ ஷிப்பிங். ஃபுல்லாக புட்டாவாக இருக்கும். சாரீஸ் ஃபுல்லாக குஞ்சம் வச்சு வரும். இது முந்தி, இது
இங்கிட்டு காட்டுங்க. இது முந்தி.
இது முந்தி.
ப்ளவுஸ் இதே மாதிரி வரும்.
ப்ளவுஸ் இதே மாதிரி வரும். இதோ இதுதான் ப்ளவுஸ்.
இந்தா இதான் ப்ளவுஸ்.
இதுதான் ப்ளவுஸ்.
ஒயிட் ஜரியிலேயே வந்துடும்.
இது ப்ளவுஸ். ஒயிட் ஜரியிலே ப்ளவுஸ் வரும்.
சூப்பராக இருக்கு கலரே.
அருமையாக இருக்கும் கலர்.
கத்திரிக்காய் வைலட்.
ஆமாம், இதுக்கு பேர் கத்திரிக்காய் வைலட்.
இதில் கொஞ்சம் டார்க்காக தெரியுது, ஆனால் கத்திரிக்காய் வைலட். இது கலர் மாறி தெரியுது இதில்.
கொஞ்சம் மாறும், லைட்டாக மாறும் கலர், ரொம்ப மாறாது.
இல்லை, இதில் வைலட் மாதிரி தெரியுது, ஆனால் இது கத்திரிக்காய் வைலட்.
கத்திரிக்காய் வைலட். அதுலேயே மெரூன்,
மெரூன். இப்படி இப்படி வையுங்க.
மெரூன் கலர், மெரூன்.
இது மெரூன் கலர். அதுலேயே
அதுலேயே சேம் அதே தான்,
தாமரை பூ பார்டர்,
தாமரைப்பூ பார்டர், மெரூன். இது
PC blue.
violet, PC blue,
இது PC blue.
Sorry PC blue. இது
கலர் எல்லாம் சூப்பராக இருக்கு.
அருமையாக இருக்கு colour. 580 free shipping Tamil Nadu. Rose pink colour, rose colour, dark rose.
Rose colour, dark rose. ஆமாம்,
அருமையாக இருக்கு மேடம். கலரும் சூப்பராக இருக்கு. கைப்பச்சு டார்க் பச்சை,
பச்சை க்ரீன் கலர்.
கிரீன்.
இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. வீடியோவில் கொஞ்சம் கலர் மாறுது, ஆனால் லைட் க்ரீன் மாதிரி கொஞ்சம் இருக்குது.
இது டார்க் கிரீன், டார்க் கிரீன். இது இது மயில் கழுத்து பச்சை. இது
இதையும் கொஞ்சம் மாறுது கலர்.
இது மயில் கழுத்து பச்சை. இது
ஆமாம், மயில் கழுத்து பச்சை கலர், ஆனால் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது.
இது மயில் கழுத்து பச்சை. ஆமாம்,
வேறு டிசைன் காட்டுங்க.
இதோ அதுலேயே வேறு டிசைன் காட்டுறேன் பாருங்க. சேம் அதே கலர் தான் வரும், அதே முந்தி தான் வரும். இது கொஞ்சம் இது பார்டர் மாறும், பூவும் மாறும்.
எல்லாமே அதான் தான், பார்டர் மாறும், பூவும் மாறும்.
இதோ இது கொஞ்சம் பெரிய பூ,
இப்படி வைங்க.
இது கொஞ்சம் பெரிய பூ. இது பார்டர் மாறும்.
பெரிய பூ, பார்டர் மாறுது, பார்டர் மாறும், பூ மாறும்.
இதுலேயே அது பெரிய பூ, பார்டர் மாறும். ஆமாம்,
இது கத்திரிக்காய் வைலட் இப்போ காமிச்சது.
இது கத்திரிக்காய் வயலட்.
ஆமாம், கத்திரிக்காய் வைலட்.
இது
இது க்ரீன், மயில் கழுத்து கலர்.
மயில் கழுத்து பச்சை. இது மயில் கழுத்து பச்சை. ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கும். சாரி ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கும், குஞ்சம் வரும்.
Rose colour.
Rose colour, அருமையான கலர், சூப்பராக இருக்குங்க கலரு. அருமையாக இருக்கும்.
யாருன்னா கட்டலாம்.
ஆமாம், யாருனாலும் கட்டலாம், அருமையாக இருக்குது.
Green colour.
பச்சை கிரீன் கலர் இது.
PC
PC blue, PC blue இது. மெரூன்.
மெரூன்.
அருமையாக இருக்குங்க. அதில் இன்னும் கொஞ்சம் பெரிய பூ இது. டபுள் மாடலாக வரும்.
வேற டிசைன்.
இது வேற டிசைன்.
பார்டர்
பார்டர் மாறும், டிசைனும் மாறும்.
மாறும். 580 free shipping Tamil Nadu.
580 free shipping Tamil Nadu.